நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு நம்ம சேனலில் வீடியோ போடுறது. ஸோ அது கொஞ்சம் டெக்னிக்கல் ப்ராப்ளம். அதுக்காக தயவுசெய்து மன்னிக்கவும். இப்போ ஒன்றும் இல்லை, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு புதுசாக ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் பார்க்க போகிறோம். Tiruchi ஸ்ரீரங்கம் ranganatha swamy திருக்கோயிலில் சில பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து யார் யாரெல்லாம் எலிஜிபிள், என்னென்ன ஜாப், என்ன கல்வி தகுதி, எவ்வளோ ஃபீஸ் கட்டணும், எப்படி அப்ளிகேஷன் போடணும், ஆன்லைனா ஆஃப்லைனா, அப்படி போடுற மாதிரி இருந்தால் லாஸ்ட் டேட் எப்போது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸை வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து tiruchirapalli மாவட்டம் ஸ்ரீரங்கம் வட்டம் ஸ்ரீரங்கம் அருள்மிகு ranganatha swamy திருக்கோயில் மற்றும் அதன் உப கோயில்களில் கீழ்குறியிட்ட காலி பணியிடங்களுக்கு இந்து மதத்தைச் சார்ந்த பதினெட்டு வயது முதல் நாற்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட, அதாவது இந்து மதத்தை சார்ந்த இந்து மதத்தை சார்ந்த அதாவது ஹிந்து ரிலீஜன் அவங்க மட்டும்தான் எலிஜிபிள். வயசுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டுலேருந்து நாற்பத்தி அஞ்சுக்குள்ளே இருக்கணும். தகுதியானவர்கள் நேர்காணல் மூலம் தேர்வு செய்து இந்து சமய அறநிலைய சட்ட விதிகளுக்கு உட்பட்டும் கீழ்கண்ட நிபந்தனைகளுக்கு உட்பட்டும் பணி நியமனம் செய்ய இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்து மணிக்குள் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இதுதான் இந்த நோட்டிஃபிகேஷனோட ஷார்ட் நியூஸ். இப்போது என்னென்ன வேலை வாய்ப்பு, அதாவது காலி பணியிடங்களோட பேர், அதுக்கு வயது வரம்பு, அது எவ்வளோ ஊதியம் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பதவி பெயர் ஃபஸ்ட்டு வந்து இளநிலை உதவியாளர். இளநிலை உதவியாளர் இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது அப்படின்னா அதில் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்போதே ஆரம்பத்தில் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா ஸ்ரீரங்கம் கோயில் ப்ளஸ் அதோட உப கோயில்னு கொடுத்து கொடுத்துட்டாங்க. ஸோ பிரதான கோயில் அப்படின்றது வந்து மெயினான கோயில், அந்த ஸ்ரீரங்கம் பெரிய கோயில். உப கோயில்ன்றது அந்த கோயிலோட கட்டுப்பாட்டில் இருக்கிற பிற கோயில்கள். இப்போ பிரதான திருக்கோயில் அதில் தான் இளநிலை உதவியாளர் அப்படிங்கிற போஸ்ட், அது ஜேஏ junior assistant, பத்து வேக்கன்சி இருக்குது. சம்பளம் பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வரைக்கும் இருக்குது. இதுக்கூட க குறைந்தபட்ச தகுதின்னு பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருத்தல் வேண்டும். அதாவது பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ ஜேஏவுக்கான எலிஜிபிள் நம்ம குரூப் ஃபோரில் போகிற ஜேஏ மாதிரி தான் இதுவும். ஸோ இதில் எக்ஸாம் இருக்குது, இதில் எக்ஸாமில் டேரெக்டாக நேர்காணல் தான். இதில் வந்து என்ன ஒரு முக்கியமான ட்விஸ்ட் இருக்குது அப்படின்னா, இதில் வந்து சில டாக்குமெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. மெயினாக இது வந்து ஆன்லைன் கிடையாது, ஆஃப்லைன் அப்ளிகேஷன் தான் போடுற மாதிரி வரும். இதில் வந்து ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அந்த டாக்குமெண்ட்ஸ் கண்டிப்பாக வேணும். ப்ளஸ்ஸு அதில் சில அட்டஸ்டட் வாங்கணும். எந்த ஃபார்மேட்டில் அட்டஸ்டட் வாங்கணும், யார்கிட்ட வாங்கணும் அப்படின்றத சொல்லி எந்த ஃபார்மேட்டில் அதெல்லாம் அட்டாச் பண்ணி எந்த அட்ரஸ்க்கு போஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது நார்மலாக பண்ணுற மாதிரி இல்லை. இதுக்கு எப்படி நீங்கள் அந்த அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கலெக்ஷன் பண்ணுறதுக்கே ஒன் ஒன் வீக் ஆயிரும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா கூர்க்கா, இதுவும் வந்து மெயின் கோயில், அந்த பிரதான கோயிலில் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ரெண்டு வேக்கன்சி, சம்பளம் வந்து பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம். இதுக்கு குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். அப்போ ஒரு எட்டாவது படிச்சிருந்தால் போதும். அடுத்து thiruvalagu, கால்நடை பராமரிப்பாளர், பெரிய சன்னதி உடல், அடுத்து பெரிய சன்னதி வீரவண்டி. இதுக்கெல்லாம் வந்து எவ்வளோ சேலரி, எவ்வளோ வேக்கன்சி, என்ன குவாலிஃபிகேஷனு, இது எந்த கோயிலில் வேலை அப்படிங்கிறத டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. இந்த பிடிஎஃப் லிங்க்கை வந்து நான் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபுல்லாக பொறுமையாக பார்த்துக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம ஷார்ட்டாக வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படிங்கிறத ஃபுல்லாக நம்ம பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பணியிடங்களுக்கு எண்ணிக்கை பதிவு உயர்வு, அதாவது ஏறும் குறையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது பிரச்சனை இல்லை. இப்போ என்ன ஒன்றுனா, இதை வந்து ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு இந்த அட்ரஸுக்கு தான் உங்களுக்கு நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணுற மாதிரி வரும். என்ன அட்ரஸ்னால், இணை ஆணையர் அல்லது செயல் அலுவலர், அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயில், ஸ்ரீரங்கம், tiruchirapalli அறுநூற்றி இருபது ஜீரோ ஜீரோ ஆறு. இந்த விண்ணப்ப படிவத்தை வந்து இந்த அட்ரஸ் பேரில் தான் உங்கள் போஸ்ட், அதாவது லெட்டரில் எல்லா டாக்குமெண்ட்ஸும் வச்சுட்டு நீங்கள் லெட்டர் போஸ்ட் கவர் மேலே இந்த அட்ரஸை எழுதி அனுப்புனர், பெறுநர் அனுப்புனர் வந்து உங்களோடது, பெறுநர் வந்து அவங்களோடது போட்டு நீங்கள் அனுப்பணும். ஓகே, அப்ளிகேஷன் வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதில் வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸை வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி இதான் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. பார்த்தீங்கன்னா நீங்களே ஃபில் பண்ணி அந்த வரிசை எண், இப்போ அந்த வரிசை எண் அப்படின்ற இடத்துல எதை போடணுன்னா, இப்போ நீங்கள் வந்து ஜேஏ இளநிலை உதவியாளர் போடுறீங்கன்னா வரிசை எண் ஒன்றுன்னு போட்டு இளநிலை உதவியாளர் அப்படிங்கிற மாதிரி எழுதணும். இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து ஆறாவது வேலையை அப்ளை பண்ணுறீங்கன்னா வரிசை எண் ஆறுன்னு போட்டு பெரிய சன்னதி வீரவண்டி அந்த மாதிரி போட்டு நீங்கள் ஃபில் பண்ணணும். இப்போ வரிசை எண் ஆறு பெரிய சன்னதி வீரவண்டி அப்படின்னு போட்டு போட்டுட்டு உங்களோட ஃபோட்டோ ஒன்று, உங்களோட பெயர் தமிழில், அடுத்து உங்கள் அப்பா பேர், அம்மா பேர், அடுத்து முகவரி, ஆதாரில் என்ன அட்ரஸ் இருக்கோ அதை அப்படியே போட்டுருங்க. அப்புறம் மொபைல் நம்பரு, வாட்ஸ்அப் நம்பரு, மெயில் ஐடி இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் பண்ணுங்கள். இப்போ வந்து கல்வி தகுதி சான்றுனா பத்தாம் வகுப்புனா பத்தாம் வகுப்பு மட்டும் போடுங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா அதையும் போட்டு அந்த ச சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் அட்டாச் பண்ணணும் இது கூட. அதான் சொல்கிறாங்க பாருங்கள். தொழில்நுட்ப கல்வி தகுதி சான்றுடன் கணினி ச அதாவது கம்ப்யூட்டர்ஸ் அப்ளிகேஷன்ஸ் ஏதாச்சும் முடிச்சிருந்தீங்கன்னா அதை பற்றின டீட்டெயில்ஸ் போட்டு நீங்கள் அட்டாச் பண்ணணும். இதில் எது எது நீங்கள் இருக்குது ஆமான்னு போடுறீங்களோ எல்லா டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த போஸ்டல் கூட அப் அட்டாச் பண்ணி அனுப்பணும். அட்டாச் பண்ணால் மட்டும் போதாது, அதில் அட்டஸ்டட் வாங்கணும். யாருக்கிட்ட அட்டஸ்டட் வாங்கணுன்றதை நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வாக்காளர் அடையாள அட்டை, ஆதாரு, அப்புறம் உடற்தகுதி சான்று. மெயினாக இதுதான் அரசு மருத்துவரிடம் பெறப்பட வேண்டும் உடற்தகுதி சான்று. நீங்கள் ஏதாச்சும் ஒரு பிஹெச்சி, அதாவது அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு போனீங்க அப்படின்னா அங்கே வந்து உங்களுக்கு வந்து டாக்டர் வந்து உங்களை செக்கப் பண்ணி உங்களுக்கு பிபி இருக்கா இல்லை வேறு ஏதாச்சும் உடலில் பிரச்சனை இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வாங்கி வை கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் அங்கே போய் கேட்டாலே அதுக்குன்னு ஒரு ஃபார்ம் இருக்குல்ல, அந்த ஃபார்மெட்டில் டாக்டர் எழுதி சைன் பண்ணி இந்தமாரி ஒரு பிபி இல்லை, சுகர் இல்லை, எல்லாம் நார்மலாக தான் இருக்குது, வேறு எதுவும் உடலில் பெரிய பிரச்சனை இல்லைன்ற மாதிரி வாங்க. இதுதான் மெயினு. இதை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்கணும். அரசு மருத்துவரிடம் மட்டும்தான் இதை வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது அது பதினேழாவது பாருங்கள், நன்னடத்தை சான்று இரண்டு வாங்கணுமா, ஏ அல்லது பி கிரேடு அலுவலர்களிடமிருந்து பெறப்பட வேண்டும். அதாவது அரசு அலுவலர்களில் ஏ பி இந்த கெசட்டில் இருக்கிற ஆஃபீஸர்ஸ்கிட்ட நீங்கள் நன்னடத்தை சான்று கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு கண்டிப்பாக வாங்கணும். இது வந்து நம்ம கடைசியாக படித்த டிசிலே இருக்கும், ஆனால் அதை அவங்க ஏற்றுக்கல, தனியாக வாங்கணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ டிஆர்பி எக்ஸாமுக்கும் டெட் எக்ஸாமுக்கும் நிறைய பேர் வந்து வாங்கியிருப்பாங்க, அந்த ஃபார்மேட்டு தான் இதுக்கும். ஸோ அதை வாங்கிடணும். இது ரெண்டும் வாங்குறது தான் கொஞ்சம் சிரமம், கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். நெக்ஸ்ட்டு, இதுக்கு முன்னாடி எங்கேயாவது ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, அது எங்கே ஒர்க் பண்ணாலும் ஓகே, ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒர்க் மேலே ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அது கூட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் சேர்த்து வைக்கணும். இதை தவிர்த்து வேறு ஏதாச்சும் நீங்கள் சர்ட் சர்டிஃபிகேட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணி அட்டாச் பண்ணிடணும். அப்புறம் கீழே உங்கள் கையெழுத்தை போட்டு விட்டுட்டு போயிடலாம். இப்போ வந்து என்னென்ன தகுதிகள்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நன்கு எழுத படிக்க தெரியணும், இந்து மதத்தை சேர்ந்தவராக இருக்க வேணும், இறை நம்பிக்கை உடையவராகவும் இருத்தல் வேண்டும். வயது வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று பதினெட்டு வயசு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும், நாற்பத்தஞ்சி வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஓகே, காமன் தான். அடுத்து வந்து ஏழாவது பாருங்கள், இணைக்கப்படும் சான்றுகளில் அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலரிடம் ஒரு சான்றொப்பம் பெற்று அனுப்பப்பட வேண்டும். இதுதான் இதுதான் மெயினு. நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸு ஜெராக்ஸ் காப்பீஸ் இது கூட அட்டாச் பண்ணீங்களோ அதில் எல்லாமே அரசு அலுவலர், அதாவது பி கெசட்டு ஏ கெசட்டு இதில் இருக்கிற யாராச்சும் ஒருத்தங்கக்கிட்ட அட்டஸ்டட் வாங்கி தான் நீங்கள் அட்டாச் பண்ணி அனுப்பணும். அடுத்து ஆறாவது பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பணியிடத்திற்கும் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். இப்போ நீங்கள் வந்து நிறைய பேர் நினைப்பீங்க, ஒரு ரெண்டு மூணு ஜாபுக்கு அப்ளை பண்ணலாமான்னு பண்ணலாம். ஆனால் ரெண்டு மூணு ஜாபுக்கு ரெண்டு மூணு செட்டாக நீங்கள் ரெடி பண்ணணும். இது எல்லாமே இப்போ நன்னடத்தை நன்னடத்தை சான்று ரெண்டு வாங்கணுன்னா அப்போ ஒரு வேலைக்கு ரெண்டு, அப்போ ரெண்டு வேலைக்கு பண்ணிங்கன்னா ரெண்டு நாலு ஆறு ஆறு வாங்கணும். மருத்துவ சர்டிஃபிகேட் வந்து அதே மாதிரி ஒரே இதில் மூணு வாங்கணும், இல்லை ஆறு வாங்கணும். எத்தனை பண்ணுறீங்களோ அத்தனை மாரி அத்தனை ஜாபுக்கு ஏற்ற மாதிரி வாங்கணும். நெக்ஸ்ட்டு வந்து விண்ணப்பதாரர் வசிக்கும் எல்லைக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் விண்ணப்பதாரர் மீது எவ்வித குற்றவியல் நடவடிக்கை ஏதுமில்லை என சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும். இது கண்டிப்பாக இணைச்சே ஆகணும்னு சொல்கிறாங்க. இதை வாங்குறதுக்கு தான் உங்களுக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கிட்ட ஆகும். ஏன்னா நீங்கள் ஆன்லைனில் பதிவு பண்ணி வாங்கணும். லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் ஆன்லைனில் தான் பதிவு பண்ணணும். ஸோ இதை முதல்ல நீங்கள் ரெடி பண்ணி பதிவு பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் வாங்குங்க. இது வர்றதுக்கு எப்படி ஒரு ரெண்டு வாரம் ஆகும். இதுக்கு ஃபீஸ் கட்டி வாங்குற மாதிரி தான் வரும். இது நான் எப்படி வாங்குறதுன்றதை நம்ம இன்னொரு வீடியோவில் கூட போடுறோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து ஆமாம் இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை ஐந்து மணிக்குள் வரும் விண்ணப்பங்கள் பரிசீலித்து தகுதியான நபர்களுக்கு மட்டுமே நேர்காணலுக்கு அழைப்பு விடுக்கப்படும். அதாவது அன்றைக்கி ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ளே வந்துடணும். அதுக்கு மேலே வந்து வந்தால் ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பதினொன்று பார்த்தீங்கன்னா அதான் அட்ரஸ், எந்த அட்ரஸுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி போட்டு போட்டிருக்காங்க. இதில் முக்கியமாக வந்து அந்த அஞ்சல் கவர், அதை போஸ்ட் அனுப்புகிறோம்ல, அது மேலே வந்து இருபத்தஞ்சி ரூபா மதிப்புள்ள ஸ்டாம்ப் ஓட்டணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் கேட்டிங்கனாலே கிடைக்கும். இருபத்தஞ்சி ரூபா போட்டுற மாதிரி போஸ்ட் கவரே இருக்குது. அப்படி இல்லைன்னா பத்து ரூபாயில் ரெண்டு, அஞ்சு ரூபாயில் ஒன்று, அந்த மாதிரி கூட ஓட்டலாம். நீங்கள் எத்தனை ஓட்டுறீங்களோ ஒன்றா, ஆனால் இருபத்தஞ்சி ரூபா மதிப்பில் ஒரு போஸ்ட் கவரில் அஞ்சல் ஸ்டாம்ப்பு ஒட்டி நீங்கள் அனுப்பணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து காமனாக கொடுத்துருக்கிறது தான். முக்கியமானது பார்த்திங்கன்னா இந்த அட்டஸ்டட் வாங்குகிற விஷயத்தை ஃபுல்லாக தெளிவாக பார்த்துங்க. அப்புறம் வந்து மெயினாக போலீஸ் வெரிஃபிகேஷன் வந்து வாங்கணும். எந்த ஒரு கேஸும் இல்லை அப்படின்ற மாதிரி வாங்கணும். அதை மட்டும் ஆன்லைனில் பதிவு பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதை சீக்கிரமாக ரெடி பண்ணிங்க. அது வர்றது தான் கொஞ்சம் டிலே ஆகும். மற்றபடி மீதியெல்லாம் ஈஸியாக வாங்கிடலாம். ஓகே, அதாவது திருக்கோயிலில் பணி செய்யணும் அப்படின்னு நிறைய பேருக்கு விருப்பம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது உதவும் அப்படின்ற நோக்கத்துக்காக நம்ம போட்டிருக்கோம். ஒரு வேளை நீங்கள் பார்த்து உங்கள் சர்க்கிள் யாராவது இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு இதை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.